இசையோடு எப்போதுமே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த ஞான கான சபாவினுடைய இசை விழாவில் கலந்து கொண்டு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் எமது ஆலயத்தின் சார்பாக வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போ இந்த மூணு இந்த பேர் உட்கார்ந்துருக்காங்க இல்லையா, அந்த படத்தை பார்த்தோம் உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? ஏதோ ஒரு படம் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. அந்த இசையில் இருப்பவங்களுக்கு அது யார் என்று தெரியும். நான் வந்து இந்த வீட்டில், எங்கள் வீட்டில் இருந்தது ஆக்சுவலாக யாரோ எனக்கு வந்து பரிசு கொடுத்துருந்தாங்க. அவங்கள பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிற ஆர்வமோ எதுவும் அந்த டயத்தில் இல்லை. பார்க்கும்போதெல்லாம் நான் பார்த்துட்டு என்னடா அது வீட்டில் தான் பூஜை அறையில் தான் இருக்கும் அந்த மூணு படம் வந்து. சாமிக்கு இணையாக அந்த இறைவனை அடைய வேண்டும் என்று அந்த இசையின் மூலமாக சொன்னவங்க தான் அவங்க. தியாகராயர், அது தியாக பிரம்மன்னு சொல்லுவாங்க, முத்துசுவாமி தீட்சிதர், அப்புறம் சியாம சாஸ்திரி, அவர் பேர் வெங்கட சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்லிட்டு. கர்நாடக இசைக்கு வந்து புரந்தரதாசர் அப்படின்னு சொல்லி தான் ஒரு கணக்கு. ஆனால் இவங்க மூணு பேரும் இணைந்து பாடிய பாடல்கள் மிகவும் பிரபலம். அப்படியான இசையை இந்த நாட்டில் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெற்றோர்கள் சார்பாகவும் மற்றும் பிள்ளைகள் சார்பாகவும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா கற்றுக் கொடுக்கிறது அப்படிங்கிறது வந்து இசை வந்து அவ்வளவு எளிதானதல்ல. எத்தனை ராகங்கள் இருக்கிறது, அதில் வந்து ஆரோகணம் அவரோகணம்னு சொல்கிறாங்க, ஏழே இதுதான். ஆனால் அதை வந்து ஒவ்வொன்றையும் படித்து சொல்கிறது வந்து எவ்வளோ கஷ்டம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஞான கானா, கானா அப்படின்னாலே வந்து அதை பாடல்னு வச்சுக்கலாம். ஞானம்னா அறிவு, இசை என்பது அறிவு. ஒரு இசை என்பது நிம்மதியை தரும், அமைதியை தரும். இசை என்பது உள்ளத்தோடு ஆன்மாவோடு கலந்த ஒன்று. எப்போ வந்து இந்த இசையை வந்து பக்தியோடு கலந்து அதை வந்து நாம் சொல்லும் பொழுது அதற்கு ஒரு தனி சிறப்பு இருப்பதாகவே கருதப்படுகிறது. அதனால தான் எந்தரோ மகானுபாவுடு எப்போதுமே வந்து இந்த இசையை வந்து இறைவனோடு கொண்டு செல்லும் பொழுது அதற்கென்று ஒரு தனி சிறப்பு. அப்படித்தான் நமது ஆலயத்திலும் கூட திருப்பாவை 30 பாடல்களையும் பிள்ளைகளுக்காக திரு சத்யநாராயணன் அவர்கள் சொல்லிக் கொடுத்து பாடினார்கள். அவர்கள் தற்போது இங்கே வந்து 3 சிறுவ சிறுமிகள் வந்து பாட இருக்கிறார்கள். அவர்களையும் இத்தருணத்தில் வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இந்த இசை விழா மாஸ்டர் சொன்னது போல கோவிடுக்கு முன்னால் எப்படி வெகு சிறப்பாக நடந்ததோ அதுபோல தொடர்ந்து இந்த வருடத்திலிருந்து மீண்டும் அதுபோல வெகு சிறப்பாக நடக்க வேண்டும் என்றும் உங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் எப்பொழுதுமே தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று இத்தருணத்தில் கேட்டுக்கொண்டு இவ்விழாவினை வெகு சிறப்பாக நீங்கள் நடத்தி தர வேண்டும் என்று உங்களையே கேட்டுக்கொண்டு இத்தருணத்தில் உங்களை பார்க்க அமர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தலைவர் திரு டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். அடுத்ததாக இப்பொழுது இங்கே தொடர்ந்து நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குவதற்காக திருமதி யாழினி கரண் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. திருப்பாவை நிகழ்ச்சிக்கு பொறுப்பான அன்புக்குரிய தம்பி சத்யநாராயணனும் அவர்களுடைய குரூப்பையும் தயவு செய்து மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.